அப்போ ட்ராட்ஸ்கி ஒன்றும் யோகியம் இல்லை, அவர்கிட்ட அதிகாரம் போகலை, அந்த ஒன்று தான். இப்போ என்ன ஆச்சு, டர்க்கியில இருந்து இவர் புக்கு போட்டுட்டு இருக்காரு. இப்போ Stalin முடிவு பண்றாரு, நம்ம இவனை போட்டே ஆகணும். இந்த விஷயத்தை ட்ராட்ஸ்கி தெரிஞ்சுக்கிட்டு அவர் மெக்சிகோ ஓடிடுறாரு. மெக்சிகோவில் ஃப்ரீடா அவங்களுடைய கனெக்ஷன் மூலமாக இவர் அங்கே ஸ்டே பண்ணியிருக்காரு, ட்ராட்ஸ்கியும் அவருடைய ஒய்ஃபும். இந்த விஷயத்தை எப்படியோ கண்டுபிடிச்ச ஸ்டாலினுடைய ஸ்பைஸ் அவங்க என்ன பண்ணாங்க, லோக்கலில் உள்ள ஆளுங்க கிட்ட காசு கொடுத்து ஒரு நாள் நைட்டு இவர் ட்ராட்ஸ்கி தூங்கிட்டு இருக்காரு. வீட்டுக்கு வெளியே இருந்து அவரை சுடுறாங்க. மொத்தம் முந்நூறு புல்லட்ஸ். பட் லக்கிலி அவர் தப்பிச்சிடுறாரு அன்னைக்கு நைட்டு. அப்போ இதை பண்ணது யார் அப்படின்னா, இந்த கொலையை அட்டம் பண்ணது யாருன்னா வேற யாரும் இல்லை, மெக்சிகோல இருந்த லோக்கல் கம்யூனிஸ்டுக்காரன். அவன் பேரு டேவிட் அல்ஃபரோ சம்திங் ஏதோ ஒன்று வரும். இப்போ ட்ராட்ஸ்கிக்கு தெரியும், மெக்சிகோவில் வந்தாலும் நம்மளை கண்டுபிடிச்சிட்டான் Stalin, நம்மளை முடிச்சிருவான்னு இவருக்கு தெரியும். இவருடைய நாட்கள் எண்ணப்பட்டிருக்கு, right? His days are numbered. இப்போ அங்கே தான், ஆனால் அவர் வேற எங்கேயும் போகல, அங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆகஸ்ட் மாதம் நைன்டீன் ஃபார்ட்டி ஆகஸ்ட் அந்த டைமில் ரமோன் மெர்காடர் அப்படின்ற ஒரு அசாசின், அவனை Stalin டைரக்டாக அப்பாயிண்ட் பண்ணுறாரு. அவருடைய அப்பாயின்மெண்ட்ல உள்ள வரான் இவன். இவன் என்ன பண்ணுறான், ட்ராட்ஸ்கினுடைய ஆட்கள் கூட பழகுறான். பழகி அவங்களுடைய ஆள் மாதிரியே உள்ளே வந்துடுறான். இப்போ உள்ளே வந்து இப்போ இன்ஃபில்ட்ரேட் பண்ணிடுறான். இப்போ என்ன ஆகுது, அவனை ட்ராட்ஸ்கி நம்புறாரு. ஒரு நாள் ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஆகஸ்ட் டுவெண்ட்டி அன்னைக்கு இவர் அவருடைய ரூமில் ஒரு டெஸ்க்கு அங்கே உட்காந்து ஏதோ படிச்சுட்டு இருக்காரு. இவன் என்ன பண்ணுறான், இவருக்கு ஒரு டாக்குமெண்ட் ஒன்று கொண்டு வரான். இதை படிங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கொடுக்குறான். அவர் அதை வாங்கி படிக்கிறாரு. இப்படி டாக்குமெண்ட்டை வச்சு இப்படி படிக்கிறாரு, தலையை குனிஞ்சு படிக்கிறாரு. ஐஸ் ஆக்ஸ்னு ஒன்று உண்டு, ஒரு ஒரு சுத்தி மாதிரி இருக்கும். அவங்க ஊரில் ஐஸை உடைக்கிறதுக்கு அவங்க பயன்படுத்துகிற ஒரு ஷார்ப்பான ஒரு ஆப்ஜெக்ட். ஒரு இரும்பு ராடில் ஒரு ஷார்ப்பாக பண்ணியிருப்பாங்க. அந்த ஐஸ் ஆக்ஸ் எடுத்து மண்டையிலே போடுறான் அவரை. இவரும் உடனே சாகலை, இவர் திருப்பி ஃபைட் பண்ணுறாரு, அவனை அடிக்கிறாரு, அவனை கடிச்சு வைக்கிறாரு. ஆனால் முடியலை, மண்டையில் போட்டு மண்டையை பொளந்துட்டான். அடுத்த நாள் August twenty one nineteen forty Trotsky இறந்துடுறாரு. அப்போ ட்ராட்ஸ்கிக்கு தெரியும், என்னைக்குனாலும் ஒரு நாள் நான் சாக போகிறது ஸ்டாலினுடைய கையில். ஏன்னா இவரை கொல்றதுக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாலேயே nineteen thirty six nineteen thirty seven இதை நான் பேசியிருப்பேன்ல, the great purge அப்படின்னு சொல்லுவாங்க, the great purge. அந்த பீரியட்ல இவர் Stalin என்ன பண்ணியிருப்பாருன்னா, ட்ராட்ஸ்கினுடைய ஆதரவாளர்கள் Stalin கூட இருந்துட்டு ட்ராட்ஸ்கிக்கு ஆதரவாக இருந்திருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரையும் தேடி தேடி போய் கொன்னாங்க. அவங்க கட்சியில் பாதி பேர் காலி. ஏன் பண்ணாருன்னா, எனக்கு ஈக்குவலாக எவனும் வரக்கூடாது, நான் ஒரு விஷயம் பண்ண போகிறேன், கம்யூனிஸ்ட் ஆட்சியை உள்ள நான் கொண்டு வர போகிறேன். இது ஒரு மேட்னஸ், ஒரு கம்ப்ளீட் மேட்னஸ். மேட்னஸ்னா கம்யூனிசம் அப்படின்றது ப்ராக்டிக்கலி ஒரு சாத்தியமே இல்லாத, ப்ராக்டிக்கலி நீங்கள் செஞ்சே பார்க்க முடியாது. நீங்கள் எங்கெல்லாம் போய் கம்யூனிசம் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறீங்களோ அது உருப்பட்டதாகவோ அது வெற்றி பெற்றதாகவோ வரலாறே இல்லை எங்கேயுமே. Not in a single place. ஒரே ஒரு இடத்துல கூட கம்யூனிசம் வெற்றி பெற்றதாக வரலாறே இல்லை. அப்போ அப்படிப்பட்ட ஒரு தோற்று போன ஒரு கொள்கையை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா வயலன்ஸ் மட்டும் தான் தீர்வு.
அப்படின்னு சொல்லி தான் ட்ராட்ஸ்கி பண்ணாரு. அவருடைய வழித்தோன்றல் தான் Stalin. ட்ராட்ஸ்கி ரொம்ப நல்லவர், Stalin ரொம்ப கெட்டவர் அப்படிலாம் கிடையாது. ரெண்டு பேரும் ஒண்ணு தான். இப்ப என்னாச்சு, இவர் தேர்ட்டி செவன்ல இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் பண்றாரு. அவங்க எல்லாரையும் ஒண்ணும் கொலை பண்றாரு, இல்லைன்னா அவங்கள நாடு கடத்துறாரு. ஹார்ட் லேபர். இப்ப சைபீரியா மாதிரியான ஒரு ஒரு பனி பிரதேசம், அங்க போய் நீ வேலை பாரு அப்படின்னு சொல்லி அவங்கள விரட்டி விட்டாரு. அவங்கள கொன்னு ஒழிச்சாரு. Stalin எந்த அளவுக்கு ஒரு மோசமான கொலைகாரன் அப்படின்னா, ட்ராட்ஸ்கியினுடைய ஆட்கள் அவங்களையும் கொன்னாச்சு. அதையும் தாண்டி ட்ராட்ஸ்கியினுடைய ஃபேமிலி, அவருடைய பையன் லியான் சதாவ், அவரு பிரான்ஸ்ல போய் ஒளிஞ்சிருந்தாரு பாரிஸ்ல, அவரையும் கொன்னாங்க. ட்ராட்ஸ்கியை கொல்றதுக்கு முன்னாலேயே அவர் பையனை கொன்னாச்சு. இப்போ அவர் பையன் காலி, ட்ராட்ஸ்கி காலி. இதையும் தாண்டி ட்ராட்ஸ்கியோடைய மரணத்துக்கு பிறகும் ட்ராட்ஸ்கியை அமைதியாக விடலை இவங்க. அவர் எழுதின டாக்குமெண்ட்ஸ், அவருடைய புத்தகங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் எரிச்சாங்க. அதை பேன் பண்ணாங்க. Stalin உடைய ஆட்சியில் ஒரு ஒரு பெரிய விஷயம் ஒன்று உண்டு. என்னன்னா, யாரெல்லாம் அந்த ஆட்சிக்கு எதிராக மாறுறாங்களோ அவங்கள மொத்தமாக அழிப்பாங்க. ஃபிசிக்கலாக அழிப்பாங்க, அவங்கள கொன்றுவாங்க. அதையும் தாண்டி அவங்களுடைய அடையாளங்கள். இப்போ ஒரு ஃபோட்டோ இருக்குது, அந்த ஃபோட்டோவில் அவங்க இருக்காங்கன்னா அந்த ஃபோட்டோ இருக்கும். ஆனால் அந்த ஃபோட்டோவில் அவர் மட்டும் இருக்க மாட்டார். Stalin உடைய சீக்ரெட் போலீஸ் ஃபோர்ஸ் என்கேவிடி, என்கேவிடியினுடைய ஹெட் நிக்கோலா யசோவ்னு சொல்லி பேரு. அவரும் Stalin உம் நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ உண்டு. இந்த ஃபோட்டோ எடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு நைன்டீன் தேர்ட்டி எயிட்ல அந்த கிரேட் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதில் இவரை கொன்னாச்சு Stalin. கொன்னுட்டு அதோட சாட்டிஸ்ஃபை ஆகாம Stalin கூட இவர் இருக்கிற அந்த ஃபோட்டோல யசோவ் மட்டும் காணோம், அவரை மட்டும் அழிச்சிருவாங்க. அப்போ ஃபோட்டோ இருக்கும், ஆனால் அந்த ஃபோட்டோல அவர் இருக்க மாட்டார், அவர் அழிச்சிருவாங்க. அவருடைய வரலாறு, அவருடைய பின்புலம், அவர் கட்சிக்காக செஞ்ச தொண்டு, அவர் கட்சிக்காரர் தான், சீக்ரெட் போலீஸினுடைய ஹெட்டு, அவரே முடிச்சாச்சு, அவருடைய அடையாளத்தையும் அழிச்சாச்சு. This is Stalin for you. Communism அப்படின்றது வெளியே பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு இனிப்பு மாதிரி தான் இருக்கும். மேலே நல்லா அப்படியே ஸ்வீட்டை தடவி வச்சிருப்பாங்க, உள்ள ஃபுல்லாக விஷம், வெடிகுண்டு தான் இருக்கும். நான் பேசுறது உங்களுக்கு ட்ராட்ஸ்கி மேலே ஒரு சிம்பத்தட்டிக்கான ஒரு வியூவை கொடுக்கலாம். ஆனால் டெரரிசமை நியாயப்படுத்தி, வன்முறையை நியாயப்படுத்தி, நான் எப்போ சொல்கிற ஒன்று தான். இப்போ கூட லாஸ் ஏஞ்சலஸில் வந்து இல்லீகல் இமிகிரன்ட்ஸ், சட்டவிரோதமாக நாட்டுக்குள்ளே வந்தவங்களை வெளியே விரட்டுறதுக்கு ட்ரம்ப் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ட்ரூப்ஸ் அங்கே அனுப்பிச்சிருக்காரு. இவன் என்ன பண்ணுறான், அவங்களுக்கு எதிராக போய் குண்டு போடுறான், அவங்கள அடிக்கிறான், காரை உடைக்கிறான், வேண்டலைஸ் பண்ணுறான், பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை வேண்டலைஸ் பண்ணுறான், அடிச்சு உடைக்கிறான் எல்லாத்தையும். இப்போ அந்த ஒரு சீனில் ஒன்று கம்யூனிஸ்ட் கொடி, இன்னொன்று பாலஸ்தீன் கொடி, இன்னொன்று மெக்சிகோ கொடி. மெக்சிகோலேருந்து உள்ள வந்துட்டான். உள்ள வந்துட்டு இங்கிருந்து மெக்சிகோ கொடியை ஆட்டிட்டு இருக்கான். பக்கத்தில் கம்யூனிஸ்ட் கொடியும் பாலஸ்தீன் கொடியும் இருக்கு. அப்போ பாலஸ்தீன் அப்படின்ற ஒரு நாடு, அது முதல்ல நாடே கிடையாது. அதுக்குள்ள உட்காந்துருக்கிற அந்த டெரரிஸ்ட் குரூப்பு, அவங்களுடைய ஐடியாலஜியும் கம்யூனிஸ்டினுடைய ஐடியாலஜியும் ஒன்று தான். பாலஸ்தீனில் உட்காந்துருக்கிற ஹமாஸ், அவனும் ஜிகாத் அப்படின்ற ஒரு விஷயம் பண்றான். ஏன்னா அவனுக்கும் வயலன்ஸ் தான் தீர்வு. அதே மாதிரி இங்க கம்யூனிஸ்ட், அவனும் அவனுடைய ஜீனே அப்படிதான். நீங்க வந்து கம்யூனிசம் அப்படின்றது ஒரு நல்ல விஷயம், அவங்களுடைய கோபத்தை அவங்க வெளியே காட்டுறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, கம்யூனிசம் அப்படின்ற கொள்கையினுடைய அடிப்படை பாலிசியே என்னன்னா வன்முறை. இதை வந்து மார்க்ஸ் எழுதி வச்சுட்டு போனாரு. அவரை பின்பற்றி வந்தவங்க எல்லாருமே, ட்ராட்ஸ்கி உட்பட. புக்கு பேர் பாருங்களேன், கம்யூனிசம் அண்ட் டெரரிசம். அந்த புக்கு நீங்க எல்லாரும் படிக்கணும். சின்ன புக்கு தான், ஆனா படிச்சிருங்க. ஏன்னா இதெல்லாம் படிச்சாதான் இவன் யாரு, இவனுடைய டிஎன்ஏ வந்து எங்கிருந்து வருது, வன்முறை பண்ற இடத்துல எல்லா இடத்துலயும் இவன் இருக்கான். ஸ்டாலினுக்கும் ட்ராட்ஸ்கிக்குமான இந்த பிரச்சனையை பத்தி விரிவா ஒரு புக்ல நான் படிச்சேன். ஸ்டாலின்ஸ் நெமசிஸ் அப்படின்ற பேரு பெர்ட்ரண்ட் பேட்டனாட் அப்படின்ற ஒரு ஹிஸ்டோரியன் அவர் எழுதியிருப்பாரு. Stalin's Nemesis, the exile and murder of Leon Trotsky அப்படின்ற மிக முக்கியமான ஒரு புத்தகம். நீங்க படிச்சிருங்க. இப்போ நமக்கு ஒரு கேள்வி ஒன்று வரும், ஸ்டாலின் ஏன் ட்ராட்ஸ்கியை கொல்லணும் அப்படின்னா, கம்யூனிசவாதிகள் எல்லாருக்குமே எப்படின்னா, ஒரு விஷயத்தை நம்ம அச்சீவ் பண்ணணும்னா அதுக்கு ஒரே தீர்வு வன்முறை. ஏன்னா இவங்களுடைய நம்பிக்கையே அதான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க ஒரு கம்யூனிஸ்ட் ஆட்சியை ஒரு இடத்துல நீங்க கொண்டு வரணும் அப்படின்னா, அது சைனாவா இருக்கலாம், நார்த் கொரியா, வியட்நாம், கம்போடியா, அதுக்கப்புறம் ஈஸ்டர்ன் யூரோப்ஸ், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே அவங்க எங்கெல்லாம் போனாங்களோ அவங்களுடைய ஆட்சியை அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு ஒரு பக்கம் ஆட்சியை அங்கே அமைக்கணும், இன்னொரு பக்கம் ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் உள்ளுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே அவனை போட்டு தள்ளணும். ஒரு பக்கம் வயலன்ஸை ஆதரிச்சுட்டு அதுக்கு ஆதரவாக புக்கெல்லாம் எழுதிட்டு கடைசியாக அந்த வயலன்ஸ்னாலே கொல்லப்பட்டார் ட்ராட்ஸ்கி. அப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, communism by definition it celebrates violence, it's a movement of violence. இதுக்கு அடுத்த வீடியோவில் இப்போ நம்ம பார்த்தோம்ல, ஸ்டாலின் அப்படின்றவர் ஒரு கொலைகாரர், ரைட்? ஆனால் இது இப்போ தான் அப்படின்னா கிடையாது. ஸ்டாலினுடைய ஆரம்ப காலகட்டத்திலேயே இந்த புரட்சி அப்படின்ற விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாலேயே அவன் பக்கா திருடன். திருடன்னா சும்மா கிடையாது, லிட்ரலி லிட்ரலி அவன் திருடன். நான் ஏன் சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் நான் விரிவாக பேசுகிறேன். உண்மையாகவே ஒரு பேங்கை கொள்ளையடிச்ச ஒரு திருடன். இப்படி இயங்கிட்டு இருந்த ஒரு நபர் தான் ஜோசப் ஸ்டாலின். இவர் தான் நம்ம ஆளுங்க இன்னைக்கு அவருக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு அவருக்கு பாட்டெல்லாம் போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. If you go to Instagram, முக்கியமாக இன்ஸ்டாகிராம், ரைட், அங்கே நான் வரேன். இன்ஸ்டாகிராமில் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கனாலே ஸ்டாலினுக்கு பின்னால் அந்த கம்யூனிஸ்ட் கொடியை போட்டு அதுக்கு ஒரு மியூசிக் போட்டு அப்படியே நம்மளை வந்து எமோஷ்னலாக நம்மளை தூண்டி விட்டு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பண்ண வேண்டியது ஷார்ட்ஸ் பார்க்காதீங்க, ரீல்ஸ் பார்க்காதீங்க, படிங்க. எப்போவுமே ஒரு விஷயத்த நீங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னா you should not go to Instagram. இன்ஸ்டாகிராமில் அங்கே யார் இருக்கா? ஃபுல்லாக இவன் தான் இருக்கான். இவன் என்ன பண்ணுவான்? இவன் ரீல்ஸ் போட்டு நம்மளை ஏமாத்திடுவான். அப்போ நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் படிப்பு, வாசிப்பு. போய் ஃபேக்ட் செக் பண்ணுங்க, போய் தேடி படிங்க, இவன் சொல்கிறதெல்லாம் உண்மையா? என்ன ஒரு பிரச்சனைனா சமூக ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அப்போ நம்ம எவ்வளோதான் உண்மையை போய் மக்கள்கிட்ட சொன்னாலும் அவங்களுக்கு அது ஈஸியாக போய் சேர மாட்டேங்குது. பொய்ன்றது ரொம்ப ஈஸியாக போயிடுது. நம்ம இங்கே பல விஷயத்தை தேடி படித்து அதை ஆராய்ஞ்சி அதில் எது உண்மைன்னு சொல்லி நம்ம ஃபேக்ட் செக் பண்ணி நம்ம ஒரு வீடியோ போடுவோம். கீழே வந்துல போடா அவனே, எல்லாம் பொய் செய்தி அப்படின்ட்டு போயிடுவான். நேரா மக்கள் என்ன பண்றாங்க, கமெண்ட் செக்ஷனுக்கு வராங்க. அவங்களுக்கு உண்மை தெரியாது. அப்ப மக்களை வந்து குழப்புற ஒரு வேலையை அழகா பண்ணுவாங்க. நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், உண்மையை தேடி படிங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம பேசியிருந்தோம்ல last video, Anandhi video. Anandhi கீழே போயிட்டு ஆனந்தி போட்டிருந்த அந்த வீடியோ கீழே வந்து நிறைய பேர் நம்ம ஆளுங்க. நான் வேற ஒரு விஷயமா போனேன். கீழே போய் கமெண்ட் செக்ஷனில் போனால் ஃபுல்லாக நம்ம ஆளுங்க இருக்கீங்க அங்கே. ரொம்ப நன்றி. முக்கியமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பேசுகிறப்போ ஏ ஆனந்தி, ஏ அவளே இவளே அப்படிலாம் பேசாமல் லாஜிக்காக பேசியிருந்தீங்க. ரொம்ப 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 நன்றி. முக்கியமாக ஒருத்தர் பேசியிருந்தார் எஸ்டி மக்களை கொலை பண்ண அந்த விஷயம், அதுக்கப்புறம் ஆர்மீனியன் ஜெனசைட். நீங்கள் அதெல்லாம் பேசியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதை பார்த்துட்டு. ஏன்னா நம்ம வந்து ஒரு அறிவுபூர்வமான ஒரு இயக்கமாக மாறணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. நீங்கள் போயிட்டு டேய் ஆனந்தி, ஏ அவளே இவளே, நம்ம அப்படி பேசக்கூடாது. என்னுடைய இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏன்னா நம்ம மற்றவங்களுக்கு நான் போடுற வீடியோ எதுக்குன்னா, I should educate our people. அதே மாதிரி நீங்களும் இதை பார்த்துட்டு போயிட்டு மற்றவங்களுக்கு போய் சொல்லுங்க. நம்ம வந்து ஃபேக்சுவலாக பேசணும். நம்மக்கிட்ட ஃபேக்ட் இருக்குது, நம்மக்கிட்ட உண்மை இருக்குது. அந்த உண்மையை போய் நீங்கள் பேசுங்க. இப்போ நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனுக்கு வர்ற மக்கள்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், டே பாவாடை, டே சங்கி, டே சொங்கி, அவனே இவனே இப்படி தான் பேசுகிறாங்க. நம்ம அப்படி பேசக்கூடாது. அதே மாதிரி நம்மளுடைய கருத்துக்கு ஒருத்தவங்க எதிராக அப்படி பேசுகிறான் அப்படின்னாலும் நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுறப்போ நாகரிகமாக பேசணும். நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்க. கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. ரைட்? நன்றி.